இந்த வீடியோவில் சோனாலி கோழிக்கு ஃபர்ஸ்ட் மந்தில் என்னென்ன வேக்சின் போடணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்க்க போகிறோம். சோனாலி கோழி வளர்ப்பு சம்மந்தமான வீடியோஸ் நம்மளோட சேனலில் வந்து பதிவு பண்ணிட்டு வரோம். எல்லா வீடியோஸும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மந்த் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்க்கு வந்து 4 வேக்சின் வந்து ரொம்ப முக்கியமான வேக்சின்ஸு. அதில் ஃபஸ்ட்டு வந்து மேரக்ஸ் டிசீஸ்க்கான வேக்சின். ஸோ இந்த வேக்சின் பார்த்தீங்கன்னா நாங்கள் சிக்ஸ் வாங்கும்போதே வந்து எங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. இது வந்து கோழிக்கான டியூமர்ஸு, இந்த மாதிரி வந்து நரம்பு சம்மந்தமான பிரச்சனை அந்த மாதிரி எதுவும் வந்து வராமல் இருக்கிறதுக்காக போடுற வேக்சின் தான் வந்து மேரக்ஸ் டிசீஸ்க்கான வேக்சினு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து B1 F1 vaccine வந்து போடுவோம். இந்த வேக்சின் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பிறந்து 7வது நாளில் வந்து போடுற வேக்சின் வந்து இது. ஸோ B1 F1 ரெண்டுமே ஒரே வேக்சின் தான். இது எதுக்காக போடுறோன்னா வந்து ராணிகட் டிசீஸ்க்கு அகேன்ஸ்டாக வந்து போடுறோம். ராணிகட் டிசீஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா கோழியோடைய ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் வந்து மெயினாக அஃபெக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நர்வல் சிஸ்டமும் டைஜஸ்டிவ் சிஸ்டமும் வந்து அஃபெக்ட் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்காக தான் வந்து நம்ம வந்து இந்த B1 இல்லைன்னா F1 vaccine வந்து போடுறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி நாங்கள் மிக்ஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு. வேக்சின் இருக்கும், அதை வந்து ஒரு சொல்யூஷனோட மிக்ஸ் பண்ணி கோழி குஞ்சோட கண்ணில் வந்து ஒரு ஒரு ட்ராப் மட்டும் விட்டுருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து IBD vaccine. இந்த வேக்சின் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பிறந்து 15வது நாளில் வந்து நாங்கள் வந்து போட்டுருவோம். இது எதுக்காக போடுறோன்னா வந்து IBD virus வந்து கோழியோடைய இம்யூன் சிஸ்டத்தை வந்து பாதிக்கும். ஸோ அப்படி பாதிக்கும் போது அதனோட வளர்ச்சி வந்து பாதிப்படையும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக தான் வந்து இந்த வேக்சின் வந்து போடுறோம். ஸோ இந்த வேக்சினும் நார்மலாக வந்து கண்ணில் வந்து ஒரு ட்ராப் வந்து விட்டோம்னாவே போதும். ஸோ இதை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேக்சினை வந்து சொல்யூஷன் கூட மிக்ஸ் பண்ணி அப்புறமா வந்து நம்ம டைரெக்டாக வந்து கோழிக்கு வந்து போட்டுருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா லசோட்டா வேக்சின். இந்த வேக்சின் பார்த்தீங்கன்னா வந்து ராணிகட் டிசீஸ்க்கான ஒரு பூஸ்டர் வேக்சின் தான். ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா வந்து 7th டேல வந்து நம்ம வந்து B1 இல்லை F1 வந்து போட்டிருப்போம். அதனோட டோசேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ லசோட்டா வேக்சின் வந்து அதோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும் டோசேஜ். ஸோ அதனால தான் வந்து அதை பூஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து நம்ம வந்து லசோட்டா வேக்சின் வந்து போடுறோம். ஆக்சுவலாக இதுவும் வந்து ராணிகட் டிசீஸ்க்கான ஒரு வேக்சின் தான். அடுத்த வீடியோவில் சோனாலி கோழியை டே 5லேருந்து டே 30 வரைக்கும் எப்படி வளர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். போன வீடியோவில் சோனாலி கோழியை டெலிவரி எடுத்து எப்படி வந்து டே 5 வரைக்கும் பராமரிக்கிறது அப்படின்னு சொல்லி வந்து நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மேலே ஐ பட்டனில் தரேன், இல்லைன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல தரேன், போய் பார்த்துருங்க. இந்த மாதிரி வந்து கோழி வளர்ப்பு சம்மந்தமான வீடியோஸ் நிறையா பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye everyone, meet you in the next video.
This video sponsored by உழவின் உயிர் அக்ரோ ப்ராடக்ட்ஸ். உங்ககிட்ட இயற்கை நாட்டு சர்க்கரை, செக்கிலாட்டிய சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கிலாட்டிய சுத்தமான கடலெண்ணெய், நாட்டுக்கோழி முட்டை, நட்ஸ் அண்ட் டேட்ஸ் ஹோல்சேல் மற்றும் ரீட்டைல் பிரைஸில் கிடைக்கும். For contact details 9042839618. For ordering visit uzhavinuyir.com.